வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் வந்து கடைக்கு போனாங்களாம். அப்போ வழி நடுக அந்த பெண் வந்து தன்னுடைய அப்பா கிட்ட பேசிகிட்டே போயிருக்கிறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பெண் வந்து கேட்டாளாம், அப்பா இப்போ நம்ம கடைக்கு போய் என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு கேட்டாளாம். உடனே அந்த அப்பா சொன்னாராம், நம்ம வீட்டில் நிறைய எறும்பு இருக்கு இல்லையா, அதனால் நம்ம இப்போ கடைக்கு போய் எறும்பு மருந்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே சட்டுன்னு அந்த பொண்ணு வந்து பதில் கேட்டாளாம், ஏன்பா நம்ம வீட்டில் இருக்க எறும்புக்கெல்லாம் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட அந்த தந்தைக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவருக்குள்ள ஒரு நினைப்பு என்னென்னா, இந்த உலகம் வந்து குழந்தைங்களின் கையிலே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு யோசிச்சாராம். யோசித்ததோடு மட்டும் இல்லை, எறும்பு மருந்து வாங்காமலே வீடு திரும்பிட்டாங்களாம். படித்ததில் பிடித்தது. நன்றி.